தாவத்துடைய வேலை அதுதான். இந்த தாவத்துடைய வேலை அதுதான். எல்லாருக்கும் ஈமானுடைய தேவை இருக்கு. எல்லாருக்கும், பேசுற எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன், எல்லாருக்கும். யாரும் இங்க ஈமான்ல காமிலானவங்க கிடையாது, இந்த ஈமான்ல பூர்த்தியானவங்க கிடையாது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஆமீனு, ஈமான் கொண்டவங்களே ஈமான் கொள்ளுங்க, ஈமான் கொண்டவங்களே ஈமான் கொள்ளுங்கள். அதனால தான் அல்லாஹ் சொல்றான். கண்ணியமானவர்களே, இந்த தாவத்துடைய அமானிதத்தை, இந்த தாவத்துடைய பொறுப்பை நாங்க இன்னொரு மனிதர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கிற நேரம், இன்னொரு மனிதர்கிட்ட நாங்க கொண்டு போய் ஒப்படைக்கிற நேரம், அந்த நேரம் தான் பொறுமதியான நேரம். அந்த நேரம் தான் பொறுமதியான நேரம். அந்த தாவத் கொடுக்கிற நேரத்துல ஏந்த நீயத் எப்படி இருக்கு, ஏந்த யோசனை எப்படி இருக்கு, நான் எந்த அஹ்லாக்கோட போய் கொடுக்கிறேன், நான் எந்த எண்ணத்தோட போய் கொடுக்கிறேன், நான் எந்த நீயத்துல கொண்டு போய் அந்த தாவாவை கொடுக்கிறேன், இதுக்கு ஏத்த மாதிரி தான் அந்த தாவத் அங்க வேலை செய்யும். தாவத் அங்க வேலை செய்யும். கண்ணியமானவர்களே, நாங்க தாவத் கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் கொடுக்கிறோம், நிறைய தாவத் கொடுக்கிறோம், நிறைய தாவத் கொடுக்கிறோம், மாஷா அல்லாஹ். ஆனா எனக்கிட்ட ஒரு மாற்றம் வரலண்டா நான் என்னை செக் பண்ணணும், நான் என்னை செக் பண்ணணும். அடுத்தவங்கள்ட்ட மாற்றம் வரலண்டா நான் என்னையே தான் செக் பண்ணணும், அவங்களே. ஏனென்றா அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன் ஷரீஃப்ல தொழுகையை பற்றி சொல்ற நேரம், இன்ன ஸலாத்து தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், இந்த தொழுகை இருக்கிறதானே மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயங்களை தடுக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல் நிச்சயமா இந்த தொழுகை மாற்றும், மாற்றம் அளிக்காது. ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒருத்தர் தொழுகிறார், ஆனா அளவெடுக்கிறார், இவருடைய நிலப்பாடு. அவங்க என்ன பதில் சொன்னாங்க? எல்லாரும் தெரிஞ்ச ஹதீஸ் தான். என்ன பதில் சொன்னாங்க? அவருடைய தொழுகை அவரையே மாற்றிடும், அவருடைய தொழுகை மாற்றிடும். ஆனா இப்படியும் ஒருத்தர் மாறாம இருக்கிறார் என்றா, நிறைய ரிவாயத்துகள்ல வரக்கூடிய ஹதீஸ், இம்ரான் இப்னு ஹுசைன், இப்னு மஸ்ஊத், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கண்ணியமானவர்களே, யாருடைய தொழுகை அவரது மானக்கேடான விஷயங்களை, அவர் வெறுக்கத்தக்க விஷயங்களை தடுக்கலையோ, அவர் தொழுகிறது தொழுகையே கிடையாது. அவர் தொழுகிறாரு தான் பாசாங்க காட்டுறதுக்காக, அடுத்தாக்களை காட்டுறதுக்காக, நான் தொழுகிறேன் என்று காட்டுறதுக்காக தொழுவார். அதே மாதிரி தான் கண்ணியமானவர்களே, நாங்க தாவத்துடைய வேலையில தாவத்துடைய பொறுப்பை, தாவத்துடைய அமானிதத்தை நாங்க சுமந்து கொண்டு போறோம். ஆனால் எனக்கிட்ட அஹ்லாக் வரலண்டா நான் என்னை செக் பண்ணணும்.
நான் இன்னும் தாவத்துடைய வேலை செய்ய ஆரம்பிக்கல, நான் இன்னும் தாவத்துடைய வேலை செய்ய ஆரம்பிக்கல. ஏனென்றால் தாவத்துடைய வேலை என்று சொல்றது எங்களுடைய அஹ்லாக்க மாத்தும், மாத்தோணும். அதுதான் ஆக பெரிய தாய், அசல் தாய் ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தன்மை. அவங்கள விடவும் தாவத் கொடுத்தாங்க இருக்கிறாங்களா? யாருமே இல்லை, யாருக்கும் சொல்லல. நான் ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரி ஃபிக்ருல்லாக்கள் யார் சரி இருக்கிறாங்களா? அவங்கள மாதிரி உம்மத்தை பத்தி கவலைப்பட்டவங்க யார் சரி இருக்கிறாங்களா? அவங்கள மாதிரி உம்மத்தோட இறக்கமானவங்க யார் சரி இருக்கிறாங்களா? ஆனா அந்த ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரையுமே நோவடிச்சது கிடையாது. அவ்வளவு பெரிய தாய், யாரையும் நோவடிச்சது கிடையாது. கண்ணியமானவர்களே, இந்த தன்மை எனக்கிட்ட வரலண்டா நான் இன்னும் அசலான முறையில தாவத் கொடுக்கலன்னு தான் அர்த்தம். நான் இன்னும் தாவத் கொடுக்கல, சடங்கு மாதிரி செஞ்சு கொண்டு இருக்கேன். அவ்வளவு.